இட்லிக்கும் தோசைக்கும் சட்னி பத்தல பத்தலன்னு சொல்றவங்களுக்கு இந்த குருமா வச்சு கொடுத்தீங்கன்னா அலமார ஊத்தி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இதுக்கு கடாயில ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நாலு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கால் டீஸ்பூன் கஸ்கஸ், ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சர் ஜார்ல சேர்த்து தண்ணி ஊற்றி விழுத அரைச்சு எடுத்துக்கணும். கடாயில மூணு டீஸ்பூன் எண்ணெய், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். இப்போ இது கூட வந்து மூணு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேன். அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா வந்து மஞ்சத்தூளும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு அரைச்சு வச்சிருந்த விழுதையும் இதோட சேர்த்துக்கணும். இது கூடவே ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் இதுக்கு சேர்க்கணும். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு நறுக்குன கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான குருமா ரெடி. நிச்சயமா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. டாடா, பாய்.